Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் ஆறாம் நாள், துவாதசி திதி காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்துல குருவோடு இணைஞ்சிருக்கக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். உங்க ரெண்டு நண்பர்கள் இன்றைக்கு இணைஞ்சு மூணாம் இடத்துல இருக்கனால நண்பர்களின் மூலமான முயற்சிகளை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அது பலிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ரெண்டை பார்க்கணும், அந்த ஃப்ரெண்டை பார்க்கணும், ஒருத்தரை பார்க்கறதுக்கு இந்த ஃப்ரெண்டை கூட்டிட்டு போகலான் இருக்கிறேன், அல்லது இவரை வந்து சிபாரிசு பண்ணலான் இருக்கிறேன், செய்வாரா மாட்டாரான்னு தெரியலையேங்களே என்கின்ற மாதிரியாக ஒரு குழப்ப நிலையிலே இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் மூலமான உதவிகள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை, அதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பெரிய அளவுல ஒரு தன்னம்பிக்கை, லாபகரமான விஷயங்கள் நடப்பது போன்றவைகள் இப்போது உண்டு. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் முதலீடு செய்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் காட்டவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல்கள், இந்த ஷேர் இருந்த இந்த ஷேரை பண்ணா அப்படி இருக்கும் என்கின்ற மாதிரியாக யாரேனும் ஒருவருடைய அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல, எழுத்து சார்ந்த விஷயங்கள்ல சாதிக்கணும் என்கின்ற அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல இன்றைக்கு குருச்சந்திர யோகம் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குருமார்களுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய, ஒரு சித்தர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். மனமே கொஞ்சம் இன்னைக்கு ஆன்மீக எண்ணங்கள்ல இன்றைக்கு பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுவும் தாய் மீது அதிக பாசம் கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தாயின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி குடும்பம்னா என்னங்க? கணவன் மனைவி குழந்தைகள் சேர்ந்தது தானே குடும்பம். இப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவனின் மேல இருக்கக்கூடிய அதிருப்தி, மனைவி வந்து அவருடைய உடல்நிலை அல்லது அவருடைய வேலை போல இப்படி இருக்குது, அல்லது ரெண்டு பேருமே சேர்ந்து குழந்தைங்க மேல கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாமே அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு மாறக்கூடிய அமைப்பு. அப்படிலாம் ஒன்றும் ஆயிடாது. நம்ம குடும்பம் சீரும் சிறப்புமாக வாழையடி வாழையாக வாழ்வாங்கு வாழும் என்கின்ற நம்பிக்கைகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு அமைப்பு அமையக்கூடிய அமைப்பு இன்றைக்கு இருக்கிறது. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இன்றைக்கு உண்டு. அந்த இடத்துல பணம் வரல, இந்த இடத்துல பணம் வரலன்னு பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு பணம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியில் இருக்கக்கூடிய குருவோடு சேர்ந்திருக்கின்ற குருச்சந்திர யோகம் ராசியிலே ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மனம் கொஞ்சம் சாந்தமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். எதை செய்யலாம் ஏது செய்யலான்றதுல ஒரு தெளிவுகள் இருக்கக்கூடிய, எல்லாம் கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஏழாம் இடம் இன்றைக்கு அதீத சுபத்துவமாக இருக்குது இல்லையா? நட்புகள் உறவுகள் போன்றவைகள் கை கொடுக்கக்கூடிய தன்மை. அடப்போங்க என்னங்க, என்னைக்குங்க எங்க உறவுக்காரங்க நல்லதை செஞ்சிருக்கிறாங்க, இருக்கிறத விட இல்லாமல் இருக்கிறதே நல்லதுங்கன்ற அளவுல ஒரு சலிப்புத்தன்மை உறவுகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட தாய் வழி உறவுகள், தாய் மாமன் வழி உறவுகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லாமே கொஞ்சம் நிறைவாக இருக்கும். கௌரவம் மரியாதை போன்றவைகள்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து இருக்கிற இடங்கள்ல மிதுன ராசிக்காரர்கள் தனித்து தெரியக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒன்றை செய்து உங்க பக்கம் அப்படியே திருப்பி பார்க்க வைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். இந்த பையன் ரொம்ப கிளவரா இதை பண்ணாரே, இந்த பொண்ணு இதை இதை ஒரு அழகா செஞ்சிருக்கே அந்த பாப்பா என்கின்ற மாதிரியாக இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே பெரியவர்கள் ஒரு பாராட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அடையாளங்கள் தெரியக்கூடிய, மனம் சற்று எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் எல்லோருக்கும், குறிப்பாக இருபது வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு விரயஸ்தானத்துல குருச்சந்திர யோகத்துல குருவோடு இணைந்திருக்கிறார். இன்றைக்கு ஆறாம் இடம் அதிக வலிமையாக இருக்கக்கூடிய நாளாக இந்த இந்த நாள் அமையுதுங்க. சிலருக்கு கடன் வரக்கூடிய நாளாக, அதே நேரத்தில் சுப கடன்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹவுசிங் லோனு, வாகன கடன், அல்லது இந்த கடனை வாங்குறதன் மூலமாக வியாபாரம் பண்ண முடியும், ஒரு தொழிலை வைக்க முடியும், இந்த இடத்துல இந்த நல்லதை செய்ய முடியும், இந்த கடன் நம்மளை உறுத்தாது, உறுத்தாத கடனாக அமைந்து அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு வருமானமும் வரக்கூடிய அமைப்பு என கடன் வாங்குறதுலே ஒரு தைரியம் தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய சோதனைகள் சர்வ நிச்சயமாக இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இல்லவே இல்லை. ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசமா கொஞ்சம் தன்னம்பிக்கை வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. நாளுக்கு நாள் அப்படியே படிப்படியாக நம்பிக்கைகள் தான், ஒரு பாசிட்டிவ்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாசிட்டிவ் என்கின்ற உயர்வு தன்மைகள் தான் வருமே தவிர கண்டிப்பாக இனிமேல் கீழே போய்விட மாட்டோம், வாழ்க்கையில கடந்த ரெண்டு மூணு வருஷமா அந்த கஷ்டங்கள்லாம் வராது என்கின்ற மாதிரியாக எதிலும் ஒரு நிறைவுத்தன்மை இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. சிலருக்கு வெளிமாநிலம் வெளிநாடு போன்ற தூர பயணங்கள் கண்டிப்பாக அமையும். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பயணத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என கடகத்துடைய உன்னதமான நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் சந்திரனும் குருவும் சேர்ந்திருக்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. எல்லாத்துலேயும் இன்னைக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கும். மனசே கொஞ்சம் தைரியமாக உற்சாகமாக இருக்கும். குறிப்பாக வடக்கிலிருந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வடக்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்கள் உதவக்கூடிய அமைப்பு, சிலருக்கு வடக்குக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அருமையான நல்ல நாளாக, எதிரியும் நண்பனாக மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சட்டப்பூர்வமான போராட்டங்கள், காவல்துறை சட்டம் போன்ற அமைப்புகள் அல்லது நீதிபதிகள் நீதி அமைப்புகளில் போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு கோர்ட்டு கேஸாகவே இருந்துக்கிட்டு இருக்குதுங்க, சொத்து பத்துகள் இதுக்காக ஒரு கிரெடிட் கார்டு விஷயத்திற்காக மாட்டிக்கிட்டேன், அல்லது கடன் வாங்கி கொடுக்க முடியல, ஒரு செக் ரிட்டர்ன் ஆகி போச்சுன்ற மாதிரியான எளிய குற்றங்களில் அமைப்புகளில் கோர்ட்டு போன்ற அமைப்புகளுக்கு அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்திலேயே அதற்கான நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நிலையில சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழுந்து விடலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய வெற்றிகரமான நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. ஆசிரிய பணி போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், நம்முடைய கலாச்சாரமான பாட்டு பரதம் போன்ற அமைப்புகள், தெய்வீக அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய, கூடுதல் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான யோக நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல லாபாதிபதியாகிய சந்திரன் இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலையிலேயோ தொழிலையோ இன்னைக்கு திருப்திகள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே வளர்ச்சிக்கான திட்டங்கள் மனசுல வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு பாருங்க, வியாபாரமே இப்படி இருக்கு அப்படி இருக்குங்க, யாருமே கடைக்கு நேரில் வர்றதில்லை, பெரும்பாலானவர்களுக்கு வீட்டிலேயே பொருள் கிடைச்சிருது, நான் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இருந்த வியாபாரத்தை விட இப்போ ரொம்ப குறைஞ்சு போச்சு என்கின்ற எல்லா எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே காலத்திற்கேற்றாற் போல வியாபார பெருமக்களும் அப்டேட் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மனதில் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லாருமே தாராளமாக வியாபாரம் பண்ணலாம். அதற்கேற்றாற் போல சமூக மாற்றங்களை வியாபார தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான அத்தனை அமைப்புகளும் கன்னிராசிக்கார பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. மூணு நாலு வருஷமா அஞ்சு வருஷமா பத்து வருஷமா எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல, சம்பள உயர்வே கிடைக்கல, அதற்காக நிர்வாகத்திடம் போராடி கொண்டிருக்கிறேன் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் தர்மகர்மாதிபதி யோக நிலையில சந்திரன் பாக்கியத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. தெய்வ திருப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அதே நேரத்தில் குலதெய்வ ஆசீர்வாதம் நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஏற்படும்.
ஒரு குலதெய்வத்தை பற்றிய எண்ணம் டக்குன்னு மனசுல குலதெய்வத்தை தோன்றது, அல்லது இந்த வாரத்திலேயே போய் அம்மாவை போய் கும்பிட்டு வந்துடலாம், ஐயனை போய் கும்பிட்டுட்டு வந்து விடலாம் என்கின்ற மாதிரியாக குலதெய்வ ஈடுபாடு, குலதெய்வ தரிசனம், குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடன்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் பெரும்பாலான அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு தந்தை வழி நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்பாவுக்கும் நமக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு பொருந்தாத ஒரு சூழ்நிலை, நம்ம ஒன்று சொன்னாலே அவர் கேட்க மாட்டேன்றாரு, அவர் சொல்றதும் நமக்கு காலத்திற்கேற்றாற் போல ஒப்புக்கொள்ள முடியாத மாதிரி இருக்குது என்கின்ற மாதிரியாக தலைமுறை இடைவெளின்னு சொல்றோம் இல்லையா, தந்தைக்கும் மகனுக்கும் இடைக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல் எல்லாம் விலகக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது. சிலருக்கு புத்திர பாக்கியம் போன்ற பாக்கிய அமைப்புகள், தடைப்பட்ட பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாள் என்று. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. உண்மையில் குருவோடு சேர்ந்திருப்பது, குருவின் பார்வையில் இருக்கும்போது சந்திராஷ்டமம் சாதகமற்ற தன்மையிலே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செய்யாது. ஏற்கனவே உங்களுக்கு சந்திரன் வந்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி இல்லையா, இன்றைக்கு அவர் குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகம் என்கின்ற வலிமையான ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறனால இயல்பான ஒரு நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். கெடுதல்கள் எதுவும் ஏற்பட்டுறாதுங்க. ஆனா அதே நேரத்துல மனசு தான் கொஞ்சம் குழப்பமா இருக்கும். ஏதாவது கஷ்டங்கள் நடந்துருமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, எதுக்கும் இதை பண்ணலாம் அதை பண்ணலான்ற மாதிரியான ஒரு திக்கு தெரியாத காட்டில் தவித்து கொண்டிருக்கின்ற போல நிலைமையை வந்து சில பேர் கண்டிப்பாக உணர்வீங்க. ஆகவே வாழ்க்கை போன்ற அமைப்புகள், வேலை தொழில் போன்ற அமைப்புகளில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறத இன்னைக்கும் நாளைக்கும் விருச்சிகராசிக்காரர்கள் தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் சமூக ஊடகங்கள்ல ரொம்ப பெரிய அளவில் ஈடுபாடு காட்டக்கூடியவர்கள் இன்னைக்கு கவனமா இருங்க. அங்கே ஆண் பேர்ல பெண்ணும் பெண் பேர்ல ஆணும் தான், ஃபேக் ஐடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபேக் ஐடிகள் தான் இப்போது சோசியல் மீடியாவில் அதிகமாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கண்டிப்பாக கொள்ள வேண்டும். யாரையும் நம்பி எந்த ஒரு செயலையும் சோசியல் மீடியாவில் செஞ்சிடக்கூடாது. அதுவும் இந்த ஓடிபி சொல்றதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஓடிபி சொல்றது, வரக்கூடிய போலி கால்களை நம்பி ஏதாவது பணத்தை கணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் குருச்சந்திர அமைப்பில் சிறப்பாக இருக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. ராசிநாதன் இன்றைக்கு எட்டாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கின்ற ஒரு காரணத்தினால் சிலருக்கு மட்டும் குறுக்கு வழி சிந்தனைகள் ஏற்படும். இப்படிலாம் ஷார்ட்டாக சம்பாதிச்சிடலாமா, அப்படிலாம் ஷார்ட்டாக சம்பாதிச்சிடலாமா அப்படிங்கிற ஒன்று. உண்மையிலேயே சம்பாதிப்பது என்பது நேர்மையான முறையில் போகும்போது வெகு எளிமையாகத்தான் இருக்கும். குறுக்கு வழியில போகும்போது தான் கொஞ்சம் சில பல கஷ்டங்கள் நஷ்டங்களை நம்ம வந்து அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அமைப்பை மனம் உணரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் நேர்மையைத்தான் விரும்புவீங்கன்றதுனால இந்த நாளில் ஒன்றும் பெரிய சிக்கல்கள் வராது. சிலருக்கு மட்டும் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கசப்பாக காலையில இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் மத்தியானத்திற்கு பிறகு மாலை நான்கு மணிக்கு பிறகு என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி என்கின்ற ஒரு உரிமைத்தனம், என்ன இருந்தாலும் என்னுடைய கணவன் என்னுடைய மனைவி புத்திசாலி என்கின்ற அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை என திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நன்றாகவே இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கிறது. ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய சுப நாள் தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கின்ற சுப நாள், எதிர்ப்புகளை அடக்கி ஆளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு நோயற்ற நாள் அப்படின்னே சொல்லிடுவேன். உண்மையை சொல்லப்போனால் நோய் இல்லாத ஆரோக்கியமான அமைப்பு தான் பெரிய விஷயமாக நம்முடைய மூல நூல்களாகட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், என்னதான் பணம் இருந்தாலும் அதை அனுபவிப்பதற்கு ஆரோக்கியமான உடம்பு தேவையில்லையா? ஆக இன்னைக்கு ஆரோக்கியம் முக்கியமானது, முதன்மையானது என்பதை மகர ராசிக்காரர்கள் உணரக்கூடிய அதே நேரத்தில் நமக்கு அப்படிலாம் ஒன்றும் ஆயிடாதுங்க என்கின்ற டாக்டர் சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் நல்லா தான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மட்டும் தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் இல்லாத காரணத்தினால யாருக்காவது நல்ல மருந்துகள், மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு மகர ராசிக்கார தம்பதிகளுக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, பத்து வருஷமா குழந்தை இல்லை, இவங்களுக்கு அந்த மருத்துவ முறைகள் எதை பார்க்கலாம் ஏது பார்க்கலாம்ன்றதுல இன்றைக்கு ஒரு தெளிவுகள் ஏற்படும். சிலருக்கு இன்றைக்கு எதிர்பாராத பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கு திசை நோக்கிய பயணங்கள் அல்லது மேற்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள், சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் வலிமையான நிலைமையில் இருக்க இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் மேலோங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொட்டது துலங்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். என்ன இருந்தாலும் இரண்டாம் அதிபதியோடு இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார் என்பது பண விவகாரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல அமைப்பு. ஏற்கனவே எனக்கு அங்கிருந்து பணம் வரணும், இங்கிருந்து பணம் வரணும், அதில் பணம் மாட்டிக்கிச்சு, இதில் பணம் மாட்டிக்கிச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சொந்தக்காரங்களுக்குள்ளே கொடுத்துட்டேன், அண்ணன் தம்பிகளுக்குள்ளே கொடுத்துட்டேன், அக்கா தங்கச்சிகளுக்குள்ளே கொடுத்துட்டேன், கேட்டால் உறவு கெட்டு போயிடுமோ என்கின்ற மாதிரியாக பயம் பயமாக இருக்கிறது என்பது மாதிரியாக சொந்த பணத்தை கொடுத்து விட்டு, சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னுடைய பணத்தை கொடுத்துட்டு நான் தான் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கவலைப்படாதீர்கள். உங்களுடைய பணம் திரும்ப வரும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய, அதற்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய, யாராவது ஒருத்தருடைய சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுடைய கல்வியை பற்றி பயப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அதை படிக்குமா இதை படிக்குமா, அதை படிக்க வைக்கலாமா இதை படிக்க வைக்கலாமா என்கின்ற அனைத்து அமைப்புகளிலும் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையில் இருந்தவர்களுக்கு சரியான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி குருவோடு இன்றைக்கு சந்திரன் வலிமையாக இருக்கக்கூடிய நான்காம் இடத்து அமைப்புகளில் சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு.
சுகஸ்தானம் இன்றைக்கு வலிமையாக இருப்பதால் சுகத்திற்காக எதையும் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வீட்டிற்கு தேவையான ஒரு பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு, சிறிய காற்றோட்டம் இல்லாத ஒரு அறைகளை கொண்ட சின்ன வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வீட்டிற்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வாடகைக்கு இருக்கிறவங்க ஒத்திக்கு லீஸுக்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டிற்கு போகலாமா என்கின்ற எண்ணத்தில் இருப்பீங்க. சிலருக்கு சொந்த வீடு வாங்கலாம் என்கின்ற தைரியம், தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வீடு வாகன மாறுதல்கள் அல்லது புதிதாக அமையக்கூடிய அமைப்புகள் அல்லது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில சொந்த ஊர்ல வீட்டை கட்டிடலாம். இது வரைக்குமே பயந்து பயந்து இருந்ததெல்லாம் சும்மா பரவாயில்ல, அப்பா தாத்தா போன்றவர்கள் வாழ்ந்த ஊர்ல நம்முடைய பேருக்காவது ஒரு வீடு இருக்க வேண்டும் என்கின்ற மாதிரியாக டக்கென்ற ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பெண் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகள் விலகும். பெண் குழந்தைகளுக்கான திருமணம், பெண் குழந்தைகளுக்கான எதிர்காலம் போன்றவற்றில் ஒரு தெளிவுகள், தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, சில நேரங்களில் நம்ம விளக்கம் கொடுத்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் கூட பலருடைய மனசுல அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கின்றனால மறுபடியும் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஐயா அந்த நேரம் கேட்டிருக்கிறார், செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் அதே மாதிரியான செவ்வாய் தோஷத்தை இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்களே ஐயா, இது வந்து இன்னும் குழப்பமாகவே இருக்கிறதே. பாருங்க, ஒரு திருமண தகவல் அமைப்பாளர், ஒரு புரோக்கர் பண்றவர் கூட ஏழுல செவ்வாய் இருக்கு, எட்டுல செவ்வாய் இருக்கு, ரெண்டுல செவ்வாய் இருக்குன்னு இந்த பெண்களுடைய அமைப்புகளை இது தள்ளி தள்ளி போகிறதே, இது உண்மையா என்கின்ற ஒரு நீண்ட கேள்வியை மறுபடியும் அனுப்பியிருக்கிறார். உண்மையிலே இந்த பகுதியில் நான் ஏற்கனவே சில முறைகள் இதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. செவ்வாய் தோஷம் என்பதே சமீப ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாகத்தான் மிகைப்படுத்தி சொல்லப்படுகிறதே தவிர இந்த செவ்வாய் தோஷத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்க தேவையில்லை. மூல நூல்கள், ஆதி நூல்கள் என்று சொல்லப்பட்ட அமைப்புகளில் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லப்படவில்லை. இடையில் வந்தவர்களாக இடைச்செருகல்னு கூட சொல்லலாம். ஐயா அந்த மூல நூலில் அங்கே செவ்வாய் தோஷம் இருக்குது, இங்கே தோ செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொன்னால் இந்த தோஷ அமைப்புகள் எல்லாமே இடையில் ஜோதிடர்களாக ஒரு அனுபவத்தில் சொருகி கொண்டவைகள் தானே தவிர செவ்வாய் தோஷம் என்கின்ற அமைப்பு கண்டிப்பாக இல்லவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். உண்மையை சொல்லப்போனால் சில இடங்கள்ல எல்லா வித அமைப்புகளையும் மிகைப்படுத்தி சொல்லப்படுதல் உண்டு என்பது போல ஜோதிடத்திலையும் கண்டிப்பாக உண்டுங்க. பாதகாதிபதி அப்படி செஞ்சிருவார், பாதகாதிபதியுடைய பார்வை, பாதகாதிபதி இப்படி செய்வார் என்கின்ற சில விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் செயல்படக்கூடிய அமைப்புகள் தாங்க இந்த செவ்வாய் தோஷம். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலோ எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலோ எல்லோருக்கும் அதே மாதிரியான ஒரு பலன் நடக்குதா என்று பார்த்தீர்களே ஆனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி பலன்கள் கண்டிப்பாக நடக்காது.
ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய் வளர்பிறை சந்திரன் அல்லது ஒளிமிகுந்த சந்திரனோடு இணைந்து பார்க்கப்பட்டு இருந்தாலோ, சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாலோ, அல்லது குருவால் பார்க்கப்பட்டு சேர்ந்திருந்தாலோ இந்த செவ்வாய் தோஷம்ன்றது மங்கள யோகமாக மாறி இதே செவ்வாய் நல்ல கணவனை நல்ல மனைவியை ஆண்டாண்டு நீடித்திருக்கக்கூடிய தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை இந்த ஏழுல எட்டுல இருக்கிற செவ்வாய் கண்டிப்பா கொடுத்துருங்க. இங்க விதியை விட விதி விலக்குகளுக்கு தாங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதிலேயும் இந்த ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ஏழுலேயே தான் சேர்க்கணும், எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எட்டிலேயே சேர்க்கணும் அப்படின்றது உண்மையிலே ஒரு சிரிப்பிற்கு இடமாகத்தான் இருக்கிறதே தவிர இதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. செவ்வாய் தோஷம் லட்சத்தில் ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கிறது என்பது உண்மைதான் என்றாலும் கூட அந்த செவ்வாய் பருவத்தில் வரக்கூடியவர்கள் ஒரு பாபத்துவ செவ்வாயாக இருக்கிறார். எப்போது செவ்வாய் தோஷம் கடுமையான அமைப்புகளை செய்யும்? செவ்வாய் சனியோடு இணைந்திருக்கும் போது, செவ்வாய் ராகுவோடு இணைந்திருக்கும் போது, செவ்வாய் அமாவாசை அல்லது நீச்ச அமைப்புகளில் கடுமையான அமைப்புகள் இருக்கக்கூடிய சந்திரனோடு சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் குழப்பமான செவ்வாய் சனி ராகு போன்ற அமைப்புகளோடு அப்படி ஒட்டுமொத்தமாக ஏழாம் பாவகம் எட்டாம் பாவகம் இருக்கும்போது கடுமையான பலன்களை செய்யும் என்பது விதி. அதுலேயும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தாமத திருமணத்தை கொடுக்குமே தவிர திருமணத்திற்கு பிறகு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். செவ்வாய் தசை வரலைன்னா இதை பற்றிய ஒரு கேள்விகளே கண்டிப்பாக இல்லை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கடுமையான அமைப்பில் இருப்பார், ஏழுல இருப்பார், எட்டுல இருப்பார், சனியோடு இருப்பார், ராகுவோடு இருப்பார். ஆனால் அவருடைய தசை குழந்தையிலேயே முடிந்துவிடும் அல்லது எழுபது வயதிற்கு பிறகு வரும். இது போன்றவர்களுக்கும் நீங்க தோஷம்னு சொல்லவே முடியாது. குழந்தையில கணவரை பற்றி மனைவியை பற்றி கேள்வியே இல்லை. எழுபது வயதிற்கு பிறகு மனைவியோ கணவனோ இல்லவே இல்லை. ஆக இந்த மாதிரியான கொஞ்சம் எல்லா லெவலையும் பார்த்து தான் செவ்வாய் தோஷத்தை தீர்மானிக்கணும். அதுலேயும் இதே செவ்வாய் தோஷம் உள்ளவரைத்தான் திருமணம் செய்யக்கூடியது என்பது கண்டிப்பாக தவறானதுங்க. அது ஒரு பொதுமைப்படுத்தப்பட்டு சொல்லப்படுகிறதே தவிர அதில் உண்மை இல்லை என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.